Deva T V நேயர்களுக்கு வணக்கம். தினமும் ஒரு தலைப்பு நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். நம்ம இன்றைக்கி பேசக்கூடிய தலைப்பு வந்து உணவும் உடல் ஆரோக்கியமும் அப்படிங்கிற தலைப்பில் இப்போ நம்ம இன்றைக்கி நான் உங்களுக்கு சில விஷயங்கள் ஷேர் பண்ண ஆசைப்பட்றேன். உணவும் உடல் ஆரோக்கியமும் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, டெய்லி நமக்கு என்ன தேவை, நம்ம என்ன சாப்பிட்ணும், எவ்வளோ சாப்பிடணும், அது தெரிஞ்சு நிறைய பேர் நம்ம சாப்பிட்றோமா அப்படின்னு கேட்டால் நிறைய பேருக்கு சாப்பிட்றோம் அப்படிங்கிறது ச தெரியுமே தவிர பசிக்காக சாப்பிட்றோம் அப்படிங்கிறது தெரியுமே தவிர சில பேர் வந்து உடல் ப்ராப்ளத்துக்காக தெரிஞ்சு சாப்பிடலாம். பட் ஆனால் அது சரியான வகையில் உங்களுக்கு புரோஜனமாக இருக்குதா, உங்களுக்கு வந்து அதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்குது, அதை பற்றி நீங்கள் என்ன அனலைஸ் பண்ணியிருக்கீங்களா, அதை அனலைஸ் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பற்றியும், உணவு நம்மளோட வாழ்க்கைக்கு எவ்வளோ அவசியம், நம்ம அது சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு என்னென்ன எனர்ஜி எப்படி கிடைக்குது, நம்ம எப்படி சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறத பற்றியும் தெரியணும். இதை எப்படி சொல்லணும்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் நம்முடைய வாழ் வாழ்க்கை நம்ம அடுத்த தரத்துக்கு போகணும், அடுத்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இருக்கிறவங்க தயவு செஞ்சு முதல்ல நீங்கள் வாழ்க்கையில் வா வெல்லணும், இல்லை வாழ்க்கையில் சாதிக்கணும்னு நினைக்கிறது முதல்ல நீங்கள் போராடி ஜெயிக்க வேண்டியது உங்கள் உடம்பு கூட தான். ஏன் அப்படின்னா இன்றைக்கி எல்லாரும் அப்படி தான் நம்ம ஒரு ஐடியல் வெயிட்டை தாண்டி தான் இருக்கிறோம். நம்மளோட உடம்பு, நம்மளோட வெயிட், ஹைட் அது தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம அதோட போராடி நம்ம அதோடைய ஃபஸ்ட்டு அதை சேலஞ்சிங்கை எடுத்து அதை சரி பண்ணி நம்ம நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம சொல்கிறத நம்ம உடம்பு கேட்கும். அது வரைக்கும் நீங்கள் வந்து உங்கள் உணவு பழக்கம், நீங்கள் ச சரியான எக்ஸசைஸ், சரியான எவ்வளோ உடம்புக்கு எவ்வளோ தேவை தண்ணீர், இதெல்லாம் சரியாக எடுத்தீங்க அப்படின்னா அது வந்து ரீஃபண்ட் ஆகும், ரீஃப்ளெக்ஸ் ஆகும். உங்களுக்கு வந்து ஒரு ஐடியல் வெயிட்டுங்கிறத கொண்டு வரும்போது உங்களோட ரிசல்ட் கிடைக்கும். அது எப்படி கொண்டு வர்றது, அதுக்கு என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்மளுக்கு சில பேர் நிறைய பேருக்கு தெரியாது. நீங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குன்னு கேட்டிங்கன்னா தெரியாதும்பாங்க, எவ்வளோ வெயிட் இருக்குன்னு கேட்டால் தெரியாதும்பாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப அவசியம் நம்ம உடம்பு ஹைட்டு எவ்வளோ இருக்குன்னு கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும், நம்ம வெயிட்டு எவ்வளோ இருக்குன்னு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம உடம்பு ஆரோக்கியம் எந்த கண்டிஷனில் இருக்குது, நம்ம உடல் ஆரோக்கியம் நம்ம எந்த கண்டிஷனில் இருக்குதுங்கிறத நம்ம ஒரு அனலைஸ் நம்மளுக்கே தெரியும். நம்ம உடம்பை பற்றி நமக்கு நமக்கு ஃபஸ்ட்டு தெரியணும். நிறைய பேர் தெரியறதில்லை. அதனால தான் எனக்கு நிறைய நியூஸ் பேப்பரில் பாருங்கள், சின்ன வயசில் ஹார்ட் அட்டாக், சின்ன வயசில் கிட்னி செயலிழப்பு, ஹார்ட் ப்ராப்ளம், அப்படி நிறைய ப்ராப்ளம். சுகர் ஒரு அபோவ் தேர்ட்டி ஃபார்ட்டிக்கு பிறகு சுகர் இல்லாத இன்றைக்கி ஆட்களே கிடையாது. இன்க்ளூடிங் இன்னி வரைக்கும் நானும் ஒரு சுகர் சிம்டம்ஸ்லாம் வந்து அதுக்கப்புறம் தான் என்ன ஃபுட்டு சாப்பிடலாம், எப்படி சாப்பிடணுங்கிற பயத்தில் தெளிஞ்சு ஒரு இடத்துக்கு வந்ததுனால தான் இதை நம்மகிட்ட ஷேர் பண்ண முடியுது. இப்போ நானும் அப்படி தான் ஒரு நாள் இருந்தேன். என்னோடய வெயிட்டை எவ்வளோ ஹைட் இருக்குமோ ஹைட்டை தாண்டி, ஹைட்னா எவ்வளோ, இந்த என்னோடய ஹைட்டுக்கு எவ்வளோ வெயிட் இருக்குமோ அந்த வெயிட்டை தாண்டி வெயிட் இருக்கும்போது தான் எனக்கு நிறைய ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சது. அதுக்காக தான் நான் ஒரு தீர்வு எடுத்து செய்யும் போது தான் என்னோடய பெட்டர் லைஃப் ஒரு கொஞ்சம் என்னோடய பெட்டர் ஹெல்த் எனக்கு கிடச்சிது.
அதனால தான் உங்களுக்கு இதை பற்றி நம்ம Deva Tv பார்க்குற உங்களுக்கு இதை பற்றி ஷேர் பண்ண ஆசைப்பட்றேன். நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய ஹைட்டு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிங்க. ஹைட்டு அடுத்தது உங்களுடைய வெயிட் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கிங்க. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்ல போனால், ஒரு one point six height metre height இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வெயிட் ஆவரேஜாக சிக்ஸ்டி கேஜ் தான் இருக்கணும். அதுக்கு மேலே உங்களுடைய ஸ்டே ஒரு ரெண்டு கிலோ மூணு kilo plus or minus okay. அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அந்த உடம்பு உங்களுடைய ஹெல்த்தை பாதிக்கும். என்ன பாதிக்குன்னு கேட்டிங்க அப்படின்னா, உங்களுடைய ஹைட்டுக்கு தகுந்த உடம்பை தான் உங்கள் பாடி சப்போர்ட் பண்ணும். அது ஒரு பிளட் லெவலாக இருந்தாலும் சரி, சுகர் லெவலாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஆர்கன் சரி, எல்லாமே உங்களுடைய என்ன உங்களுடைய ஹைட்டுக்கு தகுந்த வெயிட்டுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணும். ஓவர் வெயிட்டுக்கு சப்போர்ட் பண்ணாது. ஏன்னா அதுக்கு நீங்கள் ஓவர்லோட் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். அது எவ்வளோ நாள் போராடும், அது போராடி பார்க்கும். ஒரு ஸ்டேஜில் அது வந்து ஃபெயிலியர் ஆக ஆரம்பிக்கும். நமக்கு எப்போ தெரிய ஆரம்பிக்குன்னு கேட்டிங்கன்னா, எப்போ ஃபெயிலியர் ஆகுதோ அப்போ தான் நமக்கு சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிக்குது. அப்போ தான் நமக்கு சுகர் சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிக்குது. அதுதான் கண் பார்வை குறைய ஆரம்பிக்குது, நிறைய ப்ராப்ளங்கள் எக்ஸட்ரா எக்ஸட்ரா. நம்ம எல்லா நம்மளுடைய ஃபேமிலியில் நிறைய பேருக்கு ஷேர் பண்ண முடியும். உங்கள் ஃபேமிலியுடைய ஒரு சர்க்கிள் லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இதனால் பாதிப்பில் இருப்பாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்டில் ஒரு சர்க்கிள் லிஸ்ட் எடுத்து பாருங்கள், நிறைய பேர் இதில் பாதிப்பில் இருப்பாங்க. நம்ம லைஃப்பில் ஃபஸ்ட்டு போராடி ஃபஸ்ட்டு நம்ம சேலஞ்சிங்காக ஃபஸ்ட்டு எடுத்து நம்ம வெளியே வர வேண்டியது, ஒரு ஒரு போராடி வெல்ல வேண்டிய இடம் நம்ம இந்த இடம் ஃபஸ்ட்டு. நம்ம எவ்வளோ சம்பாதிக்க முடியும், எவ்வளோ நம்ம ஏர்ன் பண்ண முடியும். ஆனால் அது வந்து உங்களுக்கு உடம்பு ஆரோக்கியமாக இல்லை அப்படின்னா நீங்கள் சம்பாதிக்கிறது எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்காது. எத்தனை கோடி சம்பாதிச்சு நீங்கள் கையில் வச்சிருந்தாலும் சரி, நீங்கள் உங்களோட உடம்பு ஆரோக்கியமாக இல்லை, உங்கள் உடம்பு ஹெல்த்து சரியாக இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டம். நீங்கள் சம்பாதிக்கிறது வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட், எல்லாத்தையும் மிஸ் பண்ணுவோம். ஆனால் உடம்பு ஆரோக்கியமாக கொண்டு வந்து நீங்கள் ஒரு ஏர்ன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே தன்னால் கிடைக்கும். ஒரு ஹாப்பினஸ் மைண்டு கிடைக்கும், ஒரு நல்ல வெல் ரிலேஷன்ஷிப் ஃபார்ம் பண்ண முடியும், உங்களுக்கு வெல் ஹெல்த்து ஃபார்ம் பண்ண முடியும், ஒரு எனர்ஜிக் ஒரு எனர்ஜிக் லெவல் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் என்ன வியூ பார்க்குறீங்களோ அந்த வியூவை அச்சீவ் பண்ண முடியும். பட் இது எல்லாத்துக்கும் ஹெல்த் ஹெல்த் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் நான் அன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இன்றைக்கி இதை பார்த்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் ஹைட்டு என்னென்னு முதல்ல தெரிஞ்சுக்கங்க. அடுத்தது உடனே வெயிட் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கிங்க. இது ரொம்ப சிம்பிள். ஏன்னா நம்ம மெடிக்கலில் சொன்ன ஒரு ஹாஸ்பிட்டலில் டாக்டர் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் செக்அப் பண்ணால் தான் உங்களுடைய உடம்பை பற்றி சொல்ல முடியும்னு சொல்லுவாங்க. எஸ், நீங்கள் கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கும் உங்களோட மெடிக்கல் செக்அப் பண்ணுறது ரொம்ப நல்லது. பட் அதை பண்ண முடியாதவங்க ஒரு எளிமையாக நம்ம வீட்டில் இருந்து நம்மளோட உடம்போட கண்டிஷன் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஹைட் என்னன்னு தெரிஞ்சுக்கிங்க. உங்கள் ஹைட்டுக்கு வெயிட்டு எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த வெயிட்டுக்கு நீங்கள் வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஒன் பாயிண்ட் சிக்ஸ் அறுபது கிலோ தான் இருக்கணும் அப்படின்னா இப்போ ஒரு எண்பது கிலோ இருக்கிறீங்க அப்படின்னா அந்த எண்பது இருபது கிலோ உங்கள் வெயிட் ஓவர் வெயிட். நீங்கள் நினச்சி பாருங்கள், உங்கள் உடம்பு உங்களோட பாடி அறுபது கிலோவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு உங்களோட ஆர்கன் இருக்குது. ஆனால் நீங்கள் எண்பது கிலோ ஆக்கிட்டீங்க. அது எப்படி பேலன்ஸபிள் ஆகும்? என்ன சப்போர்ட் பண்ணும், எப்படி பண்ணும்? அது மேனேஜ் பண்ணி போராடும், ட்ரை பண்ணும். அதுக்காக தான் உங்களுக்கு காலையில் எந்திரிக்கும் போது பாருங்கள், அந்த மாதிரி ஓவர் வெயிட்டில் இருக்கிறவங்க பாருங்கள், கண்டிப்பாக காலையில் எந்திரிக்கும் போது அந்த உடம்பு உங்கள்கிட்ட சொல்லும், நீ அதிகமாக வெயிட் இருக்கிற, உன்னோட உடம்பை குறைக்க பாரு, நான் கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற சொல்லும். காலையில் எந்திரிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு.
ஒரு இடத்துக்கு நீங்கள் வேகமாக ஓட முடியாது. ஒரு ஒரு இடத்துக்கு நீங்கள் இப்போ ஒரு வேலை செய்யணும்னு நினைக்க, உங்கள் வேலையை அதுக்கு சொல்ல இப்போ யாருங்க எனக்கு டயர்டாக இருக்குது, பிறகு செய்யணும்னு சொல்லுவோம். அது எப்படி சொல்லணும்னு கேட்டிங்க அப்படின்னா, உங்கள் உடம்பு, உங்கள் பாடியும் நீங்கள் உங்கள் மனசு, இந்த மூணும் மிஸ்மேட்சிங்காக இருக்கிறதுனால தான். உங்கள் மனசு சொல்கிறத உங்கள் உடம்பு செய்யாது. ஏன் அப்படின்னா சொல்கிறத விட தாண்டி அது ஒவ்வொரு லோடில் இருக்குது. உங்கள் மனசு நீங்கள் நினைக்கக்கூடியதை ஒரு இடத்துக்கு நம்ம போகணும், ஒரு வேலையை செஞ்சணும், ஒரு அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் உடம்பு சப்போர்ட் பண்ணவே செய்யாது. அது சப்போர்ட் பண்ணணும்னா கேட்கணும் அப்படின்னா நீங்கள் முதல்ல உங்கள் மனசு சொல்கிற மாதிரி உங்கள் உடம்பு கேட்கணும் அப்படின்னா உங்கள் ஐடியல் வெயிட், நீங்கள் உங்கள் பாடி ஹைட்டுக்கு எவ்வளோ வெயிட் இருக்கணுமோ அந்த வெயிட்டு கொண்டு வந்தால் ஆட்டோமேட்டிக்காக அது கேட்கும். ஆட்டோமேட்டிக்காக வேகமாக ரன் ஆகும், ஆட்டோமேட்டிக்காக வேகமாக செயல்படும். உங்களுக்கு ஆர்கன் பாதிப்பும் மேக்சிமம் வராது, எந்த பாதிப்பும் வராது. ஆனால் அது இதை உடம்பு குறைக்கணும்னு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சரியாக சாப்பிட்றதில்ல. சில பேர் வந்து நம்ம சரியாக சாப்பிடாம இருந்து த உடம்பு குறைக்கணும்னு நினைக்கிறாங்க. அது ரொம்ப தப்பு. சரியாக உடம்புக்கு தேவையான நியூட்ரிஷனும் போகணும், உங்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டும் சாப்பிடணும், ஆனால் உடம்பு குறைக்கணும். அது எப்படி அப்படின்னு கே நீங்கள் நினைச்சிங்க அப்படின்னா, உங்களுக்கு டவுட் வருதுங்க அப்படின்னா, எங்கள்கிட்ட எங்களோட wellness team இருக்காங்க. உங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணி உங்களுடைய ஹெல்த்து எப்படி, எந்த மாதிரி உணவு சாப்பிட்டா உங்களுடைய ஹெல்த் நல்லாயிருக்கும், நீங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு உங்களுடைய அடுத்த ஸ்டெப் போகிறதுக்கு ஃபஸ்ட்டு உங்களோட உடம்பை எப்படி பராமரிக்கணுங்கிறத கைட்லைன்ஸ் கொடுப்பாங்க. அந்த நம்பர் வேணும் அப்படின்னா என்னோட டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்குது, என்னோட காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களை எங்களுடைய wellness team உங்களுக்கு அறிவு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். அவங்களுக்கு உங்களுக்கு ஜஸ்ட் ஃபோன்லேயே உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுப்பாங்க. இதை இதை சாப்பிடுங்க, இப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹெல்த் இவ்வளோ இவ்வளோ மாறும், இதை சாப்பிடும்போது உங்களுக்கு இந்த எனர்ஜி கிடைக்கும், அப்படி எல்லாமே டிஸ்கிரிப்ஷனோட உங்களுக்கு என்னென்ன ரிசல்ட் சேஞ்சஸ் வரைக்கும் உங்களுக்கு எடுத்து கொடுப்பாங்க. ஒரு மாதம் உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. நீ என்னென்ன சாப்பிட்றீங்க, காலையில் எக்ஸசைஸ் எவ்வளோ பண்ணுறீங்க, அதே மாதிரி உங்களுடைய ஹைட்டு வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி குடிக்கிறீங்களான்னு பார்க்கணும். இப்போ ஒரு அறுபது கிலோ இருக்கிறீங்க, இல்லை ஒரு எண்பது கிலோ இருக்கிறீங்க அப்படின்னா இருபது கிலோ வெயிட்டுக்கு ஒரு லிட்டர் தண்ணி நான் ஒரு நாளைக்கு எடுக்கணும். அப்போ எண்பது கிலோ வெயிட் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நான் ஒரு நாளைக்கு குறைஞ்சது நாலு கிலோ வெயிட் தண்ணி குடிக்கணும். ஏன் அப்படின்னா தண்ணி தான் உங்களுக்கு வந்து உடம்பு வந்து உங்கள் தேவையான ஒரு எனர்ஜி லெவலில் ஃபஸ்ட்டு பொருள். அப்போ நீங்கள் தண்ணியை உங்களுக்கு எண்பது கிலோ வெயிட் இருக்கீங்க, தண்ணி ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்டர் மூணு அடிக்கிறீங்கன்னா அப்படின்னாலும் ரொம்ப அது உடம்பு ரொம்ப கஷ்டப்படுத்தும், டயர்ட்னஸ் கொடுக்கும். அப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப அது ஒரு சைடு எஃபெக்ட். அதாவது சிலவங்க சொல்லோம்னா நம்ம உடம்பு சரியாக கவனிக்க கவனிக்கல அப்படின்னா உடம்பு சைடில் ஏதாவது ஒரு பாதிக்கும், ஏதாவது பாதிப்பு வந்துகிட்டே இருக்கும். அதுதான் அது உங்களோட உடம்பு ஃபஸ்ட் நம்மகிட்ட சொல்கிறது, நான் என்னோட என்னால் உன்னோட உடம்பை சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்கிறதுனால தான் ஃபஸ்ட்டு நமக்கு சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகி நம்ம உடம்பை டயர்ட்னஸ் ஆக்கி ஒரு க சிம்டம்ஸ் கொடுக்குது. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொன்று நம்ம எல்லா சொல்லிட்டு வேண்டாம், எல்லாரும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே நம்ம எல்லா ஃபேமிலியிலும் எல்லா ஊர்லேயும் எல்லா ரிலேஷன்ஷிப்லையும் ஃப்ரெண்ட்ஸ்களும் பார்த்து பார்த்துட்ருக்கோம். ஆனால் அதை பார்த்து நம்ம மாறுறோம்னு கேட்டால் இல்லை. ஆனால் மாறுறதுக்குன்னு முயற்சிகள் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம உடம்பு ரொம்ப முக்கியம், நம்ம உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம்.
இப்போ நம்ம நிறைய பேர்ட்ட கேட்டோம் அப்படின்னா, காலையில் ஒரு ஒன் ஹவர் எக்ஸசைஸ் பண்ணணும், ஈவினிங் ஒரு ஒன் ஹவர் எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நிறைய பேர் நம்ம சொல்கிறதுனா டைம் இல்லை, ஏன் நான் செய்கிற வேலைக்கு செட் ஆகாது, சரியாகாது. எது அவசியம்? நீ செய்கிற வேலை செஞ்சு பணம் அவசியமா? உன்னோட ஹெல்த்தை பராமரித்து ஹெல்த்தியாக நீ ஹெல்த்தியாக இருக்கிறது அவசியமா? நம்ம எவ்வளோ சம்பாதிக்க சம்பாதிச்சிடலாம், ஆனால் ஹெல்த்தை மறுபடியும் சம்பாதிக்கிற நம்ம எவ்வளோ பேலன்சபிள் பண்ணணும். நம்ம உடம்பு நான் ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு வந்த அப்புறமும் சரி சரி பண்ணக்கூட முடியாது. எவ்வளோ பணம் இருந்தாலும், எத்தனை கோடிகள் இருந்தாலும் நம்ம உடம்பு ஆறுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நம்ம ஃபஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது என்ன? நம்மளோட ஹெல்த். அப்போ நீங்கள் தவறாமல் டெய்லி காலைல ஒன் ஹவர் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். நீங்கள் எனக்கு வேலை இருக்குது, பிஸியாக இருக்குன்னு, எந்த பிஸியாக இருந்தாலும் உங்களுக்கு உடம்பும் ஃபஸ்ட்டு முக்கியங்கிறது நீங்கள் முதல்ல உணரணும். உணர்ந்தால் மட்டும்தான் நீங்கள் உங்கள் பாடியை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும், உங்களுடைய உடம்பை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். திடீர்னு எந்திக்க நினைக்கிறீங்க, உங்கள் மனசுல எந்திக்குன்னு சொல்லி, ஆனால் உடம்பு கொஞ்சம் பத்து நிமிஷம் எந்திக்க உட்காந்துட்டு போவோம்னு சொல்லி அப்போ உங்கள் உடம்பு சொல்லும். ஏன்னா அது முடியல, டயர்டாக இருக்குது, உங்கள்கிட்ட போராட சொல்லி பார்க்குது, நம்ம கேட்கல. அப்போ சிம்டம்ஸ் வழியாக நம்மகிட்ட சொல்லும்போது அதை நம்ம கேதர் பண்ணி அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஏன்னா லைஃப்பில் ரொம்ப முக்கியம் அவசியம் நம்மளோட ஆரோக்கியம். ஏன்னா திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இது நிறைய பேர் நம்ம பெருசாக பொருட்படுத்துறதில்ல. ஏன் பொருட்படுத்துறது இல்லை அப்படின்னா சீரியஸாக எடுக்கிறது இல்லை. அது ஒரு பெருசாக நம்ம அது என்ன என்ன செஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி விஷயந்தான். பட் எல்லாருனாலும் நிறைய பேர் பாதிக்கப்படும், நானும் பாதிக்கப்பட்டேன். பட் இன்றைக்கி என்னோடய ஐடியல் வெயிட் ரீச் பண்ணிட்டேன் ஓரளவு. இன்றைக்கி நான் ஒரு ஹெல்த்தி லெவல், ஒரு எனர்ஜெட்டிக் லெவல் எனக்கு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு இருக்குது. அது உங்களுக்கும் இருக்கணும் அப்படின்னா எங்களோட என்னோடய நம்பர் டிஸ்கிரிப்ஷனுக்கு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட wellness team உங்களை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு கைட்லைன்ஸ் கொடுத்து உங்களுடைய ஹெல்த்தை உங்களுடைய ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சராக அமைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த Deva Tv பார்த்துட்டு நீங்கள் யூடியூப் சேனலில் போய் லைக் பண்ணுங்கள், இதை ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய ஒப்பீனியன் இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய ஹைட்டு வெயிட் எவ்வளோ இருக்குங்கிறத கமெண்ட்.